நண்பர்களே, சில சமயங்களில் குறிப்பிட்ட காரணம் எதுவுமில்லாமல் பலவிதமான தேவையற்ற எண்ணங்களும் கேள்விகளும் நம் மனதில் எழுகின்றன, இல்லையா? யாராவது நம்மிடம் ஏதாவது சொன்னால் அந்த விஷயம் மீண்டும் மீண்டும் நம் மனதில் சுழன்று கொண்டே இருக்கும். இது நம்மை மிகவும் அழுத்தத்திற்கு உள்ளாக்குகிறது. மேலும் நமது ஆரோக்கியத்தையும் மோசமாக பாதிக்கிறது. அப்படியானால் இந்த தேவையற்ற எண்ணங்களையும் அமைதியின்மையையும் எவ்வாறு அமைதிப்படுத்துவது? இந்த அழுத்தத்திலிருந்து எப்படி விடுதலை பெறுவது? இந்த கதையில் கௌதம புத்தரின் நான்கு பழக்கங்களைப் பற்றி நான் உங்களிடம் சொல்லப் போகிறேன். இந்த பழக்கங்களை வாழ்வில் ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் இந்த அழுத்தத்திலிருந்து விடுபட முடியும். மேலும் உங்கள் வாழ்க்கையை நல்ல விஷயங்களுக்காகச் செலவிட்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். இந்த நான்கு பழக்கங்களும் உங்கள் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றும் திறன் கொண்டவை. அவற்றை வாழ்வில் கடைப்பிடிப்பதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழலாம். உங்கள் மனம் ஒருபோதும் அமைதியற்றதாகவோ துக்கமானதாகவோ பயனற்ற விஷயங்களில் மூழ்கியதாகவோ இருக்காது. எனவே இந்த கதையை தொடங்குவோம். ஒருமுறை ஒரு புத்த துறவி ஒருவரின் காலடியில் தியானம் செய்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு இளவரசன் அந்த துறவியிடம் வந்து, குருவே, நீங்கள் எப்போதும் தியானம் தியானம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் தியானம் எனக்கு மிகத் தொலைவில் உள்ளது. சிறிது நேரம் கண்ணை மூடி அமைதியாக இருக்கக்கூட என்னால் முடியவில்லை. என் மனம் மிகவும் அமைதியற்றது. அது எப்போதும் எதையாவது பற்றி சிந்தித்துக் கொண்டே இருக்கிறது. நான் தியானம் செய்ய அமரும் போதெல்லாம் என் உள்ளத்தில் எண்ணங்களின் ஒரு புயல் வருகிறது. மக்களைப் பற்றிய சிந்தனைகள், என் வாழ்க்கையின் கடந்த கால நிகழ்வுகளைப் பற்றிய நினைவுகள், என் எதிர்காலத்தைப் பற்றிய சிந்தனைகள், இப்படி பல விசித்திரமான எண்ணங்கள் என் மனதிற்கு வருகின்றன. அவற்றை நிறுத்த நான் நிறைய முயற்சிக்கிறேன். ஆனால் நான் அவற்றை நிறுத்தவும் தியானம் செய்யவும் முயற்சிக்கும்போது என் மனம் இன்னும் அதிகமாக அமைதியற்றதாகி பயனற்ற விஷயங்கள் என் மனதில் வரத் தொடங்குகின்றன. நான் தியானம் செய்ய அமரும்போது கூட. இவ்வளவு சொன்ன பிறகு அந்த இளவரசன் அந்த புத்த துறவியை பார்த்து, குருவே, தயவு செய்து என் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்ல முடியுமா என்று கேட்டான். இதைக் கேட்ட துறவி, நான் என்ன தீர்வு சொல்ல வேண்டும்? இது உன் மனது. சிறிது நேரம் கண்ணை மூடியிருக்கக்கூட உன்னை அனுமதிக்காத உன் மனதை நீ எவ்வளவு தூரம் சுதந்திரமாக விட்டிருக்கிறாய் என்று சிந்தித்துப் பார் என்றார். இளவரசன், குருவே, நான் நிறைய யோசித்தேன். ஆனால் என் பிரச்சனைகளைப் பற்றி நான் யோசிக்க வேண்டியிருந்தது. இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிக்க என்னால் முடியவில்லை. அதனால்தான் நான் உங்கள் அடைக்கலம் தேடி வந்திருக்கிறேன். இனிமேல் நீங்கள் மட்டுமே எனக்கு ஒரு வழியைக் காட்ட வேண்டும் என்று கூறினான். அப்போது அந்த துறவி சிறிது நேரம் அந்த இளவரசனின் முகத்தை உற்றுப் பார்த்தார். பிறகு, சரி, என் குருவான கௌதம புத்தர் கூறிய நான்கு பழக்கங்களைப் பற்றி நான் உனக்குச் சொல்கிறேன். இந்த நான்கு பழக்கங்களையும் நீ கைவிட்டால் உனக்கு ஏகாக்கிரதை கிடைக்கத் தொடங்கும். நீ ஒருபோதும் அமைதியின்மையை உணரமாட்டாய் என்றார்.
இளவரசன் முழு கவனத்துடன் அந்த புத்த துறவியின் வார்த்தைகளை கேட்கத் தொடங்கினான். துறவி சொன்னார், முதல் பழக்கம் மற்றவர்களின் மனதை படிக்க முயற்சிப்பதை நிறுத்துவது என்பதேயாகும். உங்களைப் போன்ற பெரும்பாலான மக்கள் செய்யும் தவறு இதுதான். அவர்கள் மற்றவர்களின் சிந்தனைகளை படிக்க முயற்சிக்கிறார்கள். அவர் என்னைப் பற்றி இப்படித்தான் சிந்திக்கிறார் என்று ஊகிக்கிறார்கள். இந்த ஒரு பழக்கம்தான் உங்களை மிகவும் அதிகமாக அமைதியற்றவர்களாகவும் வருத்தப்படுபவர்களாகவும் ஆக்குகிறது. பெரும்பாலும் மக்கள் மற்றவர்களின் சிந்தனைகளை தவறான மற்றும் எதிர்மறையான வழிகளில் புரிந்து கொள்கிறார்கள். உதாரணமாக, மற்றவர்கள் தங்கள் வளர்ச்சியில் பொறாமை கொள்கிறார்கள் என்றும், அவர்களை அவமதிக்க விரும்புகிறார்கள் என்றும், அவர்களை விரும்புவதில்லை என்றும், உதவத் தயாராக இல்லை என்றும் அவர்கள் நினைக்கிறார்கள். இந்த பழக்கம் கொண்ட மக்கள் மற்றவர்களைப் பற்றி நிறைய எதிர்மறை எண்ணங்களை உள்ளே வைத்துக்கொண்டு, அவர்களைப் பற்றிச் சிந்தித்து, பழிவாங்க வழிகளை திட்டமிட்டு, அவர்களை தாழ்த்தி பேசுவதற்கான வாய்ப்புகளுக்காக காத்திருக்கிறார்கள். மற்றவர்கள் மீதான இந்த எதிர்மறை சிந்தனை அவர்களை மகிழ்ச்சியற்றவர்களாகவும் அமைதியற்றவர்களாகவும் ஆக்குகிறது. எனவே மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று ஊகிப்பதை நிறுத்துங்கள். மற்றவர்களின் மனதை படிக்க முயற்சிப்பதை நிறுத்துங்கள். நீங்கள் படிக்க விரும்பினால் உங்கள் சொந்த எண்ணங்களை படிக்கத் தொடங்குங்கள். உங்கள் உள்ளே என்ன நடக்கிறது என்பதை கவனியுங்கள். நீங்கள் எதிர்மறை எண்ணங்களுக்கு அடிமையாகிவிட்டீர்களா? புகார் செய்கிறீர்களா? மற்றவர்களைப் பற்றி மோசமாக பேசுகிறீர்களா என்று நீங்களே மதிப்பிடுங்கள். அதன் பிறகு புத்த துறவி இரண்டாவது பழக்கத்தைச் சொன்னார். நீங்கள் தோல்வியுற்றால் மக்கள் என்ன சொல்வார்கள் என்று நினைத்து வருத்தப்படாமல் இருங்கள். மக்கள் உங்களை கேலி செய்வார்களோ என்று பயப்பட வேண்டாம். கேலி செய்பவர்களை கேலி செய்ய விடுங்கள். ஒருவரின் தோல்வியை பார்த்துச் சிரிப்பது சிலரின் இயல்பு. ஏனென்றால் நீங்கள் வெற்றி பெற்றிருந்தால் அதே மக்கள் உங்களை புகழ்ந்திருப்பார்கள், மதித்திருப்பார்கள், உங்களைப் பற்றி பெருமை கொண்டிருப்பார்கள். உங்கள் வெற்றியில் மற்றவர்களிடமிருந்து புகழை எதிர்பார்க்கிறீர்கள் என்றால் உங்கள் தோல்வியில் அவர்கள் சிரிப்பதைக் கண்டு நீங்கள் துக்கப்படக்கூடாது. பிரச்சனை என்னவென்றால், நாம் மனிதர்கள் தோல்வியை மோசமானதாக கருதுகிறோம். ஆனால் உண்மையில் வெற்றியை விட தோல்வி மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் தோல்வி இல்லாமல் ஒரு வெற்றியாளருக்கு அகங்காரமும் மற்றவர்களை தன்னைவிட தாழ்ந்தவர்களாக கருதும் உணர்வும் ஏற்படலாம். ஆனால் தோல்வி நமக்கு பணிவு, பொறுமை ஆகியவற்றை கற்பிக்கிறது. மேலும் தொடர்ந்து முயற்சிக்க ஊக்குவிக்கிறது. அதனால்தான் தோல்வியை மோசமானதாக பார்க்காதீர்கள். உங்கள் வேலையில் தோல்வியடைய வாய்ப்பில்லை என்றால் அதன் பொருள் நீங்கள் உங்கள் திறன்களை விட சிறிய இலக்கை வைத்திருக்கிறீர்கள் என்பதாகும். மக்கள் உங்களை கேலி செய்யவோ, குறை கூறவோ, மோசமாக பேசவோ இல்லை என்றால் அதன் பொருள் நீங்கள் உள்ளுக்குள் செத்துப்போனதைப் போல இருக்கிறீர்கள். உங்கள் மனதின் எல்லைகளைத் தாண்டி புதியதாக எதையாவது செய்ய நீங்கள் முயற்சிப்பதில்லை. ஏனென்றால் புதிய விஷயங்களைச் செய்ய முயற்சிப்பவர்கள் மட்டுமே தோல்வியடைவார்கள். ஒரு விஷயத்தை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள்.
தோல்வியடைய தைரியம் இல்லை என்றால் உங்களால் ஒருபோதும் பெரிய இலக்குகளை அடைய முடியாது. எனவே தோல்வியைப் பற்றிய பயத்தையும் மக்கள் உங்களை கேலி செய்வதைப் பற்றிய பயத்தையும் நிறுத்துங்கள். புத்த துறவி தனது மூன்றாவது உபதேசத்தை தொடர்ந்தார். தேவையற்ற விஷயங்களில் நேரத்தை வீணாக்குவதை நிறுத்துங்கள். பலர் தாங்கள் தங்கள் நேரத்தை கொல்வதாக நினைக்கலாம். ஆனால் உண்மை அதற்கு நேர் எதிரானதுதான். நேரம் அவர்களை ஒவ்வொரு நிமிடமும் அழித்துக் கொண்டிருக்கிறது. பயனற்ற விஷயங்களில் நேரத்தை செலவழிப்பதற்கு ஒரே காரணம் அவர்களுக்கு நிறைய காலம் இருக்கிறது என்ற எண்ணம்தான். ஆனால் உண்மை அதுவல்ல. அவர்களுக்கு முன்பிருந்த பலருக்கும் இதே எண்ணம் இருந்திருக்கலாம். ஆனால் நேரம் எப்படியோ கடந்து சென்றது. மேலும் தங்கள் வாய்ப்பு எப்போது வந்தது என்பதை அவர்கள் அறியவில்லை. தங்கள் தவறை உணரும்போது நேரம் அவர்களின் கையை விட்டுச் சென்றிருந்தது. பயனற்ற விஷயங்களுக்காக வாழ்க்கை முழுவதையும் செலவழித்ததில் உள்ள வருத்தம் மட்டுமே அவர்களுக்கு எஞ்சியிருந்தது. அப்படி அவர்கள் தங்களை அறியாமலும் வாழ்க்கையின் உண்மையை உணராமலும் இந்த உலகத்தை விட்டுச் சென்றனர். எனவே இந்த வாழ்க்கை இருக்கும் வரை நல்ல விஷயங்களுக்காகவும் தங்களை அறிந்து கொள்வதற்கும் மற்றவர்களுக்கு உதவுவதற்கும் மக்களுக்குச் சரியான வழியை காட்டுவதற்கும் மனிதகுலத்தின் நன்மைக்காகவும் பயன்படுத்துங்கள். மற்றொரு முக்கியமான விஷயம், இன்றைய தருணத்தை வீணடிக்காதீர்கள் என்பதே. நேரத்தை வீணடிப்பதன் மூலம் இதுவரை யாரும் மகிழ்ச்சியை பெறவில்லை. ஒரு நிமிடம் உங்களுக்கு மகிழ்ச்சியாகத் தோன்றலாம். ஆனால் நீங்கள் உணர்வு பூர்வமானவராக இருக்கும்போது எவ்வளவு நேரம் இழந்தீர்கள் என்று பார்க்கும்போது நீங்கள் உங்களை நீங்களே கோபித்துக் கொள்வீர்கள். மேலும் வருத்தத்தின் உணர்வு உங்களை நிரப்பும். இந்த வருத்தத்தின் உணர்வு உங்களுக்கு மன அழுத்தத்தை உருவாக்கி நீங்கள் அமைதியற்றவராக ஆகி உங்கள் தவறைப் பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். அப்போது உங்களுக்கு எந்த வேலையும் செய்யத் தோன்றாது. நீங்கள் துக்கத்துடன் ஓரிடத்தில் முடங்கிக் கொள்வீர்கள். நேரம் வீணடிப்பதிலிருந்துதான் இந்த தீய சக்கரம் தொடங்குகிறது. எனவே நேரத்தை வீணாக்குவதை நிறுத்தி முக்கியமான விஷயங்களைச் செய்யத் தொடங்குங்கள். புத்த துறவி தனது நான்காவது உபதேசத்தை தொடர்ந்தார். என்னை விட திறமையானவர்களால் கூட இதைச் செய்ய முடியவில்லை என்று நினைப்பதை நிறுத்துங்கள். அப்படியானால் என்னால் இதை எப்படிச் செய்ய முடியும் என்று நீங்கள் சிந்திக்கலாம். உண்மையில் எந்த விதத்திலும் உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிடுவது ஒருபோதும் பயனுள்ளதாக இருக்காது. இந்த ஒப்பீடு நமக்கு மட்டுமே தீங்கு விளைவிக்கும். ஒவ்வொருவரின் சூழ்நிலைகளும் சிந்தனை முறைகளும் வேறுபட்டவை. மற்றவர்களால் ஒரு காரியத்தை செய்ய முடியாவிட்டால் உங்களால் அதைச் செய்ய முடியும்.
ஏனென்றால் பெரும்பாலும் பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லாத சாதாரண மனிதர்கள்தான் வரலாற்றை படைக்கிறார்கள். நீங்கள் பெரியவர் என்று கருதிய, கடினமாக உழைத்தார் என்று நீங்கள் நம்பும் நபர் ஒருவேளை அவ்வளவு முயற்சி செய்திருக்க மாட்டார். அவர்கள் கடினமாக உழைப்பதாக நடித்திருக்கலாம். ஏனென்றால் பெரும்பாலான மக்கள் தங்கள் இலக்குகளை அடையத் தேவையான அளவு கடினமாக உழைப்பதில்லை. அவர்கள் மற்றவர்களின் முன்தான் நிறைய கஷ்டப்பட்டதாக காட்ட முயற்சிப்பார்கள். மேலும் தங்கள் அதிர்ஷ்டம் மோசமாக இருந்தது என்று கூறுவார்கள். இத்தகைய நபர்கள்தான் உரையாடல்களில் மற்றவர்களிடம், நான் இவ்வளவு முயற்சித்தும் வெற்றி பெறவில்லை என்றால் நீங்கள் எப்படி வெற்றி பெறுவீர்கள் என்று கூறுவார்கள். ஆனால் உள்ளுக்குள் அவர்கள் செய்ய வேண்டிய அளவு முயற்சி செய்யவில்லை என்று அவர்களுக்குத் தெரியும். இது மற்றவர்களின் முன் தங்கள் கௌரவத்தை காப்பாற்றவும் மற்றவர் தன்னை விட முன்னேறிச் செல்லக்கூடாது என்ற பயத்தாலும் ஆகும். அவர்கள் தங்கள் பாதியில் விட்ட முயற்சிகளைப் பற்றி பயப்படுகிறார்கள். மேலும், நானே இதைச் செய்து தோல்வியடைந்து விட்டேனே, பிறகு நீங்கள் எப்படி வெற்றி பெறுவீர்கள் என்று கேட்டு மற்றவர்களின் நம்பிக்கையை கெடுக்கிறார்கள். எனவே ஒரு தோல்வியடைந்த நபரை பார்த்து உங்களுக்கும் எங்காவது தவறு நேர்ந்து விடுமோ என்று பயப்படுவதை நிறுத்துங்கள். உங்கள் திறமையின் உச்சபட்ச முயற்சியைச் செய்யுங்கள். மீதமுள்ள விஷயங்களை நேரத்திடம் விட்டுவிடுங்கள். துறவி தொடர்ந்து அறிவுறுத்தினார். நீங்கள் இந்த நான்கு தீய பழக்கங்களையும் தவிர்த்தால் உங்கள் மனம் முற்றிலும் அமைதியாகிவிடும். அப்போது நீங்கள் உங்கள் எண்ணங்களை எங்கு வேண்டுமானாலும் ஒருமுகப்படுத்த முடியும். இவ்வளவு சொன்ன பிறகு துறவி அமைதியானார். இளவரசனுக்கு தான் என்ன செய்ய வேண்டும் என்பது தெளிவாகப் புரிந்தது. அவன் அந்த நான்கு பழக்கங்களையும் மனதிலிருந்து என்றென்றைக்கும் விலக்க முடிவு செய்தான். அந்த புத்த துறவிக்கு நன்றி சொன்ன பிறகு அவன் அங்கிருந்து புறப்பட்டான். பிரியமானவர்களே, மற்றவர்கள் நம்மைப் பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று நினைத்து நாம் அமைதியற்றவராக இருக்கத் தேவையில்லை. நான் ஏதாவது ஒரு செயலைச் செய்தால் மக்கள் என் முயற்சியை கேலி செய்வார்களோ என்றும் பயப்பட வேண்டியதில்லை. மேலும் நம் விலைமதிப்பற்ற நேரத்தை பயனற்ற விஷயங்களுக்காக நாம் ஒருபோதும் வீணடிக்கக் கூடாது. அதேபோல ஒருவரால் ஒரு காரியத்தைச் செய்ய முடியவில்லை என்றால் என்னாலும் அது முடியாது என்று ஒருபோதும் சிந்திக்காதீர்கள். நீங்கள் நேர்மையுடன் எந்த ஒரு செயலைச் செய்தாலும் எந்த வேலையும் சிறியதல்ல, பெரியதல்ல. இறுதியில் நீங்கள் நிச்சயமாக வெற்றியை அடைவீர்கள். அதனால் நண்பர்களே, இந்த காணொளியில் இருந்து நீங்கள் விலைமதிப்பற்ற சில விஷயங்களை புரிந்து கொண்டீர்கள் என்று நம்புகிறேன். நீங்கள் ஏதாவது நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டீர்கள் என்றால் தயவு செய்து இந்த காணொளியை விரும்புங்கள், மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்னுடைய இந்த புதிய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள்.